ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அம்மா ஸ்டைல்ல MeenKulambu எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? பெங்களூர்ல இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைச்சதுங்க. பாக்குறதுக்கே அதிசயமா இருந்தது. அதனாலதான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். பம்ப்ரேட் மீன், அது கூடவே கொஞ்சம் நெத்திலி மீனும் சேர்த்து 1 கிலோ அளவுள்ள மீன் எடுத்திருக்கேன். ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை நல்லா தாராளமா சேர்த்திக்கோங்க. 2 தூளா கட் பண்ண தக்காளி, கருவேப்பிலை நல்லா வணக்கி விட்டுட்டு மூடி போட்டுறலாம். இப்ப வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிட்டு இருக்கட்டும். இந்த ஸ்டேஜ்ல குழம்புக்கு சாந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மீன் குழம்புக்கு அம்மா கம்மியா தான் தேங்காய் வைப்பாங்க. அதனால 2 துண்டு மட்டும் தேங்காய் வச்சுக்கிறேன். இது கூட எண்ணெயில வணக்குன வெங்காயம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு சாந்தா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப அரைச்சு வச்சிருக்க சாந்து ஒரு லெமன் சைஸ் புளிய நல்லா தண்ணியில கரைச்சி அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. நல்லா கொதிச்சதும் பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கு அப்புறமேட்டு கழுவுன மீன் துண்டுகளையும் கொத்தமல்லி தலையும் போட்டு 2 நிமிஷத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ருசியான மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.